வணக்கம் வாசுகன். இன்றைக்கு நாங்கள் பூர்கன் ரீஜியன்ல தொணர் என்ற ஊர்ல உங்களோட அழகான ஒரு ஒரு அறைக்குள்ள அத்தனையும் உங்களுடைய ஓவியங்கள் தான் நிறைஞ்சிருக்குது. இன்னொரு அறைக்குள்ளேயும் அப்படித்தான். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல் நீங்க தனிய ஒரு நிகழ்த்துக்கலையை செய்து காட்டுனீங்க. எங்களுடைய தமிழ் பண்பாட்டை ஒரு நிகழ்த்துக்கலையாக அழகாக ஒரு நாலஞ்சு பேரை திடீரென்று தயார் செய்து செய்து காட்டுனீங்க. உண்மையில ஒரு ஒரு என்ன சொல்றது, இப்படியான ஒரு நாடகத்தோட ஓவியம் வரைந்த ஒரு விடயம்தான். ஒரு நாடக பாங்குல கூத்து பாங்குல ஓவியத்தை வரைகிற முறை தான் நீங்க செய்தீங்க. மிக அழகா இருந்தது. அதுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகள்.
நன்றி.
இந்த அழகான ஒரு நிகழ்த்துக்கலையை நீங்கள் செய்தது பிரான்ஸ் மண்ணில், அதுக்கு இன்னும் ஒரு பாராட்டு. இன்னொரு அழகான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், நீங்க பிரான்ஸ் நாட்டில் இந்த பண்பாட்டை போற்றி பாதுகாத்து வர்ற இடத்துல மிகப்பெரிய பண்பாடு தமிழ், உலகம் போற்றும் உலகத்துல பழமையான பண்பாட்டை நீங்க கொண்டு வந்து இங்க காட்டியிருந்தீங்க. இந்த வகையில உங்களுக்கு வாழ்த்தை கூறிக்கொண்டு இந்த நிகழ்வு சார்ந்து உங்களோட எப்படி ஒரு விடயம் உங்களுக்குள்ள தோன்றினது, இப்படி செய்யணும் என்ற ஒரு விடயம் உங்களுக்கு எப்படி தோன்றினது?
வணக்கம். நன்றி பிரியா. நீங்கள் பாரிஸ்லேருந்து ஒரு நூற்றி எழுபது அஞ்சு கிலோமீட்டர் தொண்ணூறு இந்த பில்லுக்கு வந்தது. இந்த பில் வந்து எனக்கு ஒரு நேச்சுரல், அதாவது இந்த அபிச்சுவை தொடர்ந்து ஒரு வாக வழக்கமான ரெண்டு பில் ஃப்ரான்ஸில் நான் வழமையாக போகிறது, வருஷத்துக்கு மூன்று தரம் போவேன். இது அதில் ரெண்டில் ஒன்று ஒரு வில் தான். ரெண்டாயிரத்தி பதிமூன்றுலேருந்து இந்த பில்லுக்கு வாரேன். எனக்கு இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் மேர் கொஞ்சம் தெரியும். இந்த இந்த நான் இருக்கிற வில்லில் கொஞ்சம் ஆர்டிஸ்ட் மேர் இங்கே இருக்கிறேன். அதால் தான் அந்த தொடர்பு வந்தது. இதுக்குள்ள எடுக்கிற சில மரங்கள், கல்லுகள் எல்லாம் வந்து நான் இங்கே எடுத்த சில இதுகளும் இருக்குது இந்த இந்த படைப்புகளுக்குள்ள. இந்த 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 டைட்டில் வந்து விஆ ஃபேமிலி, அதாவது கூட்டு குடும்பம் இல்லாட்டி ஜாயிண்ட் ஃபேமிலி என்ற டைட்டில் செய்தது. நான் ஏற்கனவே குவாடலூப்பில் போன டிசம்பர் மாதம் என்ன இன்வைட் பண்ணினவேல். அந்த டைட்டில் வந்து we we are family, nous sommes une famille, நாங்கள் ஒரு குடும்பம்ன்ற மாதிரி. இப்போ அந்த சீரி அந்த தொடரை வந்து அந்த குடும்பம் என்ற ஒரு தொடரை வந்து நான் இந்த போன வருஷத்துலேருந்து அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த எக்ஸிபோ தொடர்ந்து கொண்டு வரும். அப்போ அந்த தொடர்ந்த இதுதான் வந்து இதில் கண்டினியூ பண்ணுறேன். சில நேரம் இந்த எக்ஸ்போவோட நான் நினைக்கிறேன் இந்த சீரி நிப்பாட்டுறனோ இல்லாட்டி யாரையும் கேட்டால் இன்னொரு கேலரி கேட்டால் சில நேரம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட நான் அடையாளம், கட்டுமரம் வந்து வேறு வேறு படைப்புகளுடைய தொடரும் இருக்குது. அதில் ஓவியம் மட்டும் மட்டும் இல்லை, சிற்பக்கலைகள் இருக்குது, பஃபத்து, என்னென்ன எந்த இந்த விஷுவல் ஆர்ட்டுகள் என்னென்ன வருதோ நுண்கலைகளோ அதுகளை நான் அப்படியே உள்வாங்கி கொண்டு அந்த அந்த தலைப்புக்குள்ளே கொண்டு வரேன்.
இப்ப நான் உங்கள்கிட்ட பார்த்து வியந்த ஒரு விடயம், நீங்கள் சிறுவனா இருக்கைக்கே அல்லது இளம் வயதிலேயே வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்துட்டீங்க. ஆனா நீங்க பார்க்குற ஒவ்வொரு விடயத்துக்குள்ளேயும் அல்லது ஒரு இயற்கையான ஒரு விடயத்தை பார்க்கும் பொழுது அதுக்குள்ள தமிழ் என்ற ஒரு பண்பாட்டை கொண்டு வந்து நீங்கள் அதுக்குள்ள ஒட்டி வர்றீங்க. இப்போ ஒரு மரத்தின் கீழ்ப்பகுதியை பார்க்கும்போது அதுல ஒரு தமிழ் என்ற ஒரு விடயத்தை கொண்டு சேர்க்கிறீங்க. ஒரு சாக்கு துண்டை எடுத்தாலும் அதுல ஒரு தமிழ் என்ற ஒரு விடயத்தை கொண்டு சேர்க்கிறீங்க. ஒரு கல்லை எடுத்தா கூட அங்க தமிழ் பண்பாட்டை கொண்டு சேர்க்கிறீங்க. உண்மையிலேயே தமிழன் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் தோன்றிய மூத்த குடி என்று சொல்ற அளவுக்கான பழமை வாய்ந்த ஒரு குடியா இருந்தாலும் கூட ஒரு இளைஞனுடைய மனதுக்குள்ள எப்படி இந்த தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் என்ற விடயம் உங்களுக்குள்ள தோன்றும்?
நான் பதிமூன்று வயசு வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் தான் வாழ்ந்தேன். அப்பு வந்து ஒரு விவசாயி, அம்மம்மா ஒரு டீச்சர், தமிழ் ஆசிரியர். அப்போ அதை விட அந்த அளவெட்டி என்ற கிராமம் வந்து கலைஞர்களால் சூழப்பட்டது. அப்போ இதுக்குள்ள இருந்து நான் செய்யாமட்டி தான் நீங்கள் கேட்குற கேள்வி பொருத்தமாக இருக்கும். அதால் வந்து இந்த தாவரங்களோட, இயற்கையோட, விலங்குகளோட, வீட்டு பிராணிகளோட கூட உறவு வாரத்துக்கு அந்த பதிமூன்று வருஷம் கிடைச்ச அத்திவாரம் தான் அந்த எனக்கு இன்றைக்கும் அத்திவாரமாக இருக்குது. அதை விட நான் வந்து வெளிநாட்டுக்கு வந்த பிறகு என்னுடைய அடையாளங்கள், நாங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்ற மாதிரி நாங்களும் எல்லா இடமும் போயிருக்கிறோம், மனிதர்களும் ஆப்பிரிக்காலையும் தான் எல்லா மனிதர்களும் வந்திருக்கிறோம். அந்த வகையில் அந்த கூரைன்றது வந்து இந்த குடும்பம் என்ற ஒரு கூரைக்கு கீழே தான் நான் பார்க்குறேன். கலாச்சாரத்தும் ஆணிவேராக இருந்தாலும் நான் கிழக்கிலையும் மேற்கிலையும் இருக்கிற, அதாவது ஜப்பானில் எக்ஸிபிஷன் செய்தது, கரைபேரில் செய்தது, இந்த ரெண்டு கலாச்சாரத்துக்குலையும் எங்களுக்கான எங்களோட இருக்கிற தொடர்புகளையும் இப்போ தமிழர்கள் எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு குவாட்லூப் கரீபியன் ஐலண்ட் கரும்பு தோட்டத்துக்காண்டி பெண்கள் எல்லாம் கொண்டு போயிருக்கணும். இப்போ அதுகளுடைய கதைகள் எல்லாம் நான் நேராக போய் பார்த்ததுக்கான ஆதாரங்கள். இப்போ அதுகள் எல்லாத்தையும் ஒரு ஒரு நூலுக்குள்ளே கொண்டாதான் நான் அப்போது அந்த செய்யக்கலாம். அந்த நூலை எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு காரணமும் வந்து அந்த நிகழ்த்துக்கலையில் அந்த ஒரு தொடர்புக்கு தொடர்பு ஒரு கூட்டுக்குள்ள மனுஷன் குடும்பம் என்ற இதுக்குள்ளே வாரதான் நான் அதை மென்ஷன் பண்ணினேன்.
தொடர்புக்கு
ஸோ இப்போ அந்த வகையில் எங்களோட அடையாளங்கள் என்னட்ட என்ன அறியாமலே அது இருக்கும். ஆணிவேர் பதிமூன்று வருஷம்ன்றது நீண்ட காலம். இங்கே நாமே போகும் வரைக்கும் நான் இருந்தேன். நான் அவங்க போய்க்கல தான் வந்து நான் அந்த ஊரை விட்டு கொழம்புக்கு வந்தேன். நான் இன்னும் திரும்பி போயில்லை. ஸோ ஆணிவேர் இருக்கும், அதோட பக்க வேர்களாக நான் போகிற பயணங்கள் அதுகள் வேறு வேறு அடையாளங்களாக நூலுக்குள்ளே வரும்.
இப்ப பயணங்கள் போறது ஒரு விடயமா இருந்தாலும் நீங்க போற பயணத்துக்குள்ளேயும் கூட எங்களுடைய ஆணி வேற தானே தேடி போறீங்க.
அதான் சொல்கிறேன், அந்த ஆணிவேர் எப்பவும் இருக்கும், அது ஆறாது, பக்க வேர் வந்து கொண்டு இருக்கும். ஸோ
மிக அழகான ஒரு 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 இளைஞன் நீங்கள். உங்களுடைய எண்ணப்பாடு மிக அழகா இருக்குது. ஒவ்வொருவர் இந்த தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் மொழியையும் ஒவ்வொரு வடிவத்துல பேணி காக்கினார், இலக்கிய வடிவமாக, கலை வடிவமாக. ஆனால் நீங்கள் ஒரு ஓவியம் என்ற ஒரு அழகான ஒரு கலையை கையில் எடுத்திருக்கிறீங்க. இந்த ஓவியம் சார்ந்து உண்மையிலேயே தமிழ் பண்பாடு இந்த உலக புகழ் பெறுறதோட உங்களுடைய ஓவியங்களும் உலக புகழ் பெற வேண்டும் என்ற உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு அந்த ஒரு ஒரு பங்கு எங்களுடைய பங்காகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையோட உங்களிடமிருந்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி பிரியா. ம் நன்றி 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 பிரியா, இவ்வளோ தூரம் வந்ததுக்கு.
நன்றி, வணக்கம்.
இப்போ எனக்கு இன்னும் இப்போ கன பேர் சொல்கிறவேல் தமிழாக்கள் படப்பிலிருந்து தூரம், ஓவிய கண்காட்சிகளுக்கு வார இல்லை, அண்டெல்லாம் சொல்றதுக்கான பெரிய விட வந்து இந்தியன் என்ற திறப்புலாவை தான் நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச குடும்பம் சார்ந்தும் நண்பர்கள் சார்ந்தும் கிட்டத்தட்ட அஞ்சு ஃபேமிலி பரிசில் இரு நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கணுமெண்டா வந்து தமிழாக்கள் இல்லை தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
என்ன எல்லாரும் எல்லா கடைக்கும் போக மாட்டினோம்.
நிச்சயமா இல்லை. ம்
ஒரு கடை திறந்தால் அதில் ஒரு ஐம்பது பேரில் அஞ்சு பேர் போவினோம். அதே வகையில் இந்த அஞ்சு குடும்பம் தூரத்திலேருந்து வந்த அஞ்சு நண்பர்கள் தூரத்திலேருந்து வந்து சில பேர் இங்கே தங்கி நிற்கணும், ஹோட்டல் எடுத்து தங்கி நின்று வீடு எடுத்து தங்கி நின்று நாளைக்கு போயிடும்.
ம்
ஸோ இப்போ அவ்வளவு செலவழித்து என்னத்துக்கு என்ன வரையணும் எனக்காண்டி இந்த படைப்புகளை ஊக்கப்படுத்துறதுக்காண்டி. ஸோ யா அது ஒரு பெரிய அவைக்கு நன்றியும் கூறணும் இந்த இடத்துல. ஒரு பெரிய விஷயம் இந்த விழா தாண்டி வந்து எனக்கே வியப்பாக இருந்தது. இன்றைக்கு நான் ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தொடங்கும் போது ஒரு அஞ்சு மணி போல் சுற்றி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் பரிசில இருந்து வந்த தமிழாக்கள்.
தமிழா
ஒரு துணர் ஆக்களும் இல்லை. அந்த ஆர்கனைஸ் பண்ணுற லேடியை தவிர ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்தா ஒரு தரம் இல்லை.
நிச்சயமா
இப்போ தொடங்க கிட்ட தடபட தடபடான்னு டைமுக்கு வந்துட்டு எல்லாரும். ஸோ அந்த டைமில் நான் யோசிச்சேன், அது ஒரு ஒரு ரெண்டு வியக்கத்தக்க விஷயம். ஆனால் அதே நேரம் அது சாதாரண விஷயமாய் நான் யோசிச்சேன். இது அது நோமல் சாதாரண அந்த ஆக்கள் சொல்றதுக்கு இது மாதிரியா தான் அது. நான் இந்த நீங்களும் கூட இவ்வளவு தூரம் வந்தன்றது வந்து பெரிய விஷயம்.
ஒரு விடயங்கள் இருக்கும்
என்ன பண்ணி நின்றுட்டு போறன்றது வந்து ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இல்லையா?
இல்லையா? ஒரு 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 விடயத்தை ஒருத்தர் எடுத்து செய்கிறார் என்று சொன்னால் அது ஒரு ஆணித்தரமான விடயமாக இருக்கும் பொழுது, அது எங்களுடைய மனதை ஈர்க்கும் பொழுது நிச்சயமாக அதுக்கு உறுதுணையாக அதுக்கு உண்மையானவர்கள் இருப்பார்கள் என்பது உண்மை.
ம் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
எல்லாராலையும் எல்லா இடங்களுக்கும் போக முடியாது.
ம்
ஆனால் தமிழ் என்ற ஒரு வட்டத்துக்குள்ள, ஒரு குடைக்குள்ள, நீங்க சொன்னது போல ஈழத்தமிழாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு தமிழர்களாக இருக்கட்டும், மலேசிய தமிழர்களாக இருக்கட்டும், நாங்கள் தமிழ் என்ற ஒரு வட்டத்துக்குள்ள இன்றைக்கு நான் பார்த்தேன் இந்திய தமிழர்களும் கலந்து கொண்டார்கள்.
ம் ம் இங்கே ம் கனடால இருந்து அந்த இந்த சுதர்ஷினி வந்தவா, தமிழ் எழுத்து பண்ணோடு வந்தவா, ஆ ம் அது மலையாள தமிழ் பண்ணோண்டு வந்தவா.
கனடால இருந்து ஒரு வந்த ஒரு ஒரு ஈழத்து பெண்மணியும் வந்து அழகாக அந்த சேலை அணிந்து மலையாள தமிழ் பெண் வந்தார்.
ம்
ஒரு ஒரு சிங்கள த சிங்கள இனத்தவை இரண்டு பெண்மணிகள் வந்திருந்தார்கள்.
ம் எங்களை ரெண்டு பேரும். ம் அவ இங்கே இருக்கிறேன். நான் இவ ரெண்டு பேரையும் இங்கே தான் சந்திச்சேன். நான் ஒரு சர்ச்சில் சும்மா நடந்து போய்க்கல ரெண்டையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு என்னோட விடியலேருந்து என்னோட இந்த இதில் பா இதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணினேன்.
ம் உண்மையில கலைக்கு மொழி இல்லை, இனம் இல்லை என்றதுக்கான ஒரு அழகான ஒரு விடயத்தையும் இந்த நிகழ்த்துக்களை கூறியிருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ம் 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 அதுதான் நான் எல்லாரையும் அதுக்குள்ள இப்போ வந்த சிங்கள கேர்ள்ஸ், தமிழ் பே தமிழாக்கள், இப்போ வந்து திடீரெண்டு அதில் இருந்த ஃப்ரெஞ்சு ஆக்கள், அந்த மலையாள ஆக்கள் எல்லாரும் அதுக்குள்ள உள்ள எடுத்தது. அந்த தலைப்பு வந்து குடும்பம் என்றதான் அந்த குடை இருக்குது. ஸோ அந்த ம் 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 அதே மாதிரி சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் ம்
ம் கூட்டு குடும்பம்ன்றது உண்மையிலே ஒரு கூட்டு குடும்பத்தை தான் நான் பார்த்தேன். நீங்க சொன்னது போல இன்றைக்கு பாரிஸ் மண்ணில இருந்து இன்றைக்கு சின்ன குழந்தைகளும் சரி, பிற நாட்டு ஆக்களும் சரி, இதுக்குள்ள எல்லாருமே பிரெஞ்சுக்காரர் சேலைகளை பிடித்திருந்தார்கள்.
ம் ம் ம்
ஒரு கனடாவிலிருந்து வந்த ஈழத்து பெண்மணியை சேலை அணிந்து அழகாக ஒரு நிகழ்த்துக்கலையை செய்திருந்தார்.
ம்
அந்த ஒரு பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு நாடக பாங்கான ஒரு அரங்க அரங்குல நடந்த ஒரு ஓவிய கண்காட்சி மிக அழகாக இருந்தது.
அரங்கியல் அதுதான். ம் அதுதான். ம் ஆமாம், அது அரங்கியல் அரங்கியல் அதுதான். அது எல்லா வகையான கலையையும் அது உள்வாங்கும். அந்த நுண்கலை இதுக்குள்ள ஆமாம்.
நுண்கலைகளை மிக அழகாக இருந்தது.
ம்
இப்படியே நீங்கள் தொடர்ந்து பயணியுங்கோ.
நன்றி நன்றி.
மேலும் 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 மிக அழகான ஒரு பாதையை நீங்க வரைஞ்சி கொண்டு போங்க. அந்த பாதைக்குள்ள நாங்களும் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்போம். நன்றி வாசகன்.
இங்கே வந்து என் கசின் கூட அவ தூரத்துலேருந்து ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவட மினக்கட்டு வந்திருக்கணும். அவட்ட கூட நீங்கள் ஏதாவது ரெண்டு வசனம் கேட்கலாம் இந்த ஓவிய கண்காட்சி இதை பற்றி சொல்லுங்க.
கேட்டுக்கொள்வோம். நன்றி வாசகன்.
ஆ.